இந்த வீடு நம்ம திருநெல்வேலி டக்கராமல்புரம்ல கட்டப்பட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட லொகேஷன் பார்த்தோம்னா நம்ம திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் கன்னியாகுமரி நேஷனல் ஹைவேஸ்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் பிளேசஸான schools, bus stand, shopping area, temple இந்த மாதிரியான எல்லா பிளேசஸும் ரெண்டு டு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பத்தி சொல்லணும்னா இந்த வீடு மொத்தம் நாலு புள்ளி ஒன்னு மூணு சென்ட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி அறுநூறு சதுர அடிக்கு construction பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு பேசிக்கா தேவைப்படக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டிஸும் பார்த்து பார்த்து பெர்ஃபெக்டா கட்டியிருக்காங்க. வீட்டோட elevation, T V unit, modular kitchen, cupboard works எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோ, ஹால், பெட்ரூம்ஸ், கிச்சன் எல்லாத்துக்குமே ஒரு ப்ராப்பரான ஸ்பேசிங் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு outer setback area, attach toilet, outer toilet, washing stone எல்லாமே சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பிளான் பண்ண ஒரு பெட்டர் பிளேஸ்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஹவுஸ்னே இந்த வீடை சொல்லலாம். இந்த வீடை நேரில் பார்க்கணும்னா விருட்சம்க்கு கால் பண்ணுங்க. விருட்சம்ல வீடு காமிக்கிறதோட மட்டும் இல்லாம ஓனரோட மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி ஒரு சரியான பிரைஸ் க்ளோசிங்க்கு சப்போர்ட் பண்ணுவோம். மேலும் வீட்டுக்கான லோன் அரேஞ்ச்மெண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன் சப்போர்ட் எல்லாமே விருட்சம்ல உங்களுக்கு பண்ணி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் திருநெல்வேலியின் அனைத்து பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய எல்லா விதமான வீடுகளும் விருட்சம்ல அவைலபிளா இருக்கு. திருநெல்வேலி மட்டும் இல்லாமல் விருட்சமோட நோ புரோக்கரேஜ் சேவை தென்காசி, நாகர்கோயில், கோயம்புத்தூர் ஆகிய மூன்று மாவட்டங்களையும் அமைஞ்சிருக்கு. ரிலாக்ஸா வீடு வாங்க விருட்சம்க்கு வாங்க.